Praise Lord everyone. So இந்த வீடியோவில் நம்ம போன வீடியோ பார்த்த கண்டினியூஷன் நம்ம பார்க்க போகிறோம், பரிசுத்த ஆவியானவருடைய வரங்களை குறித்து. இப்போ போன வீடியோ எதில் ஸ்டாப் பண்ணிருப்போம்னா, பவுல் வந்து கொரிந்து பட்டணத்தில் வந்து சில விஷயத்தை ரிபியூக் பண்ணி எழுதியிருப்பார். அவங்க ரெண்டு வரங்களை வந்து அப்யூஸ் பண்ணாங்க. ஒன்று அந்நிய பாஷை, இன்னொன்று தீர்க்க தரிசனம். இந்த இரண்டு வரங்களை குறித்து இந்த வீடியோ நம்ம கொஞ்சம் ஷார்ட்டாக பார்க்கலாம். இப்போ இந்த இந்த இரண்டு வரங்களை குறித்து பவுல் எந்த அதிகாரத்தில் எழுதியிருப்பார் பார்த்தீங்கன்னா, ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம், பதிமூன்றாம் அதிகாரம், பதினான்காம் அதிகாரம் இதில் எழுதியிருப்பார். இப்போ இந்த மூணு அதிகாரத்தில் பார்க்கும்போது அந்நிய பாஷை என்கிற ஒரு வார்த்தை இருபத்தோரு தடவை மென்ஷன் பண்ணியிருப்பார். தீர்க்க தரிசனம் என்கிற ஒரு வார்த்தை இருபது தடவை மென்ஷன் பண்ணியிருப்பார். இப்போ இந்த இரண்டாம் பனிரெண்டாம் அதிகாரத்திலும் பதினாலாம் அதிகாரத்திலும் அந்நிய பாஷை, தீர்க்க தரிசனம், வரங்களை எப்படி பயன்படுத்தணும், எப்படி பயன்படுத்தக்கூடாது, இது எல்லா கண்டிஷன்ஸ், அந்த இதோடைய ரெகுலேஷன்ஸ், ரூல்ஸ், அப்புறம் இதோடைய எப்படி நம்ம இது வந்து மற்றவங்களுக்கு பெனிஃபிட்டாக எப்படி பயன்படுத்தணும், எப்படி பெனிஃபிட்டாக பயன்படுத்தக்கூடாது, ஸோ இது எல்லாமே வந்து ரூல்ஸ் எல்லாமே இந்த இரண்டு அதிகாரத்தில் மென்ஷன் பண்ணியிருப்பார். பட் பதிமூன்றாம் அதிகாரத்தில் அந்நிய பாஷை குறித்தோ இல்லைன்னா தீர்க்க தரிசனத்தை குறித்தோ இப்படி நீங்கள் யூஸ் பண்ணணும், இப்படி யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்க மாட்டார். பதிமூன்றாம் அதிகாரத்தில் கம்ப்ளீட்டாக எதை பற்றி இருக்குன்னா அன்பை பற்றி இருக்கும். லவ், அன்பை பற்றி பவுல் பேசியிருப்பார். எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும். பனிரெண்டு இந்த ஆவியின் வரங்களை குறித்து பேசுகிறாரு. பதிமூணாம் திடீர்னு அன்பை பற்றி பேசுகிறாரு. திரும்பி பதினாலுலேருந்து கண்டினியூ பண்ணுறாரு ஆவியின் வரங்கள். ஏன் அப்படி பண்ணுறாரு இந்த மூணு அதிகாரத்துலையும் நடுவில் வந்து அன்பை பற்றி பேசணும் அப்படின்னா, பவுல் அங்கே வந்து தப்பாக மிஸ்டேக் பண்ணி இல்லை, எப்போவுமே ஜூயிஷ் பீப்புள் ஏதோ ஒரு விஷயத்தை ஹைலைட் பண்ணணும், ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா ஒரு விஷயத்தை அவங்க எழுதும் போது நடுவில் ஸ்டாப் பண்ணி அந்த ஹைலைட் பண்ணுற விஷயத்தை நடுவில் எழுதிட்டு திரும்பவும் அவங்க பழைய எழுதின விஷயத்தை கண்டினியூ பண்ணுவாங்க. ஸோ இங்கே பவுல் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் ஆவி வரங்களை குறித்து எழுதிட்டுருக்கிறாரு பன்னிரெண்டாம் அதிகாரத்தில். சடனாக பதிமூன்றாம் அதிகாரத்தில் ஸ்டாப் பண்ணி அன்பை குறித்து எழுதுறதுக்கு என்ன காரணம்னா, அன்பை வந்து ஹைலைட் பண்ணுறாரு, அவங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாரு. என்னன்னா, ஆவியின் வரங்களை விட, ஆவியின் எல்லா இந்த அந்நிய பாஷை, தீர்க்க தரிசனம், இந்த வரங்களை விட எது மேன்மையானது, எது ஹைலைட், எது இம்பார்ட்டன்ஸ்னா அன்பு தான் இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு காண்பிக்கிறதுக்காக தான் பதிமூன்றாம் அதிகாரத்தில் பவுல் அன்பு குறித்து எழுதிட்டு திரும்பவும் பதினாலாம் அதிகாரத்தில் எதில் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் விட்டாரோ அதை அப்படியே கண்டினியூஷன் பண்ணுறார். ஸோ இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது பதினாலாம் அதிகாரத்தில் ஒரு சில வசனங்களையும் ஒரு சில ரூல்ஸையும் பார்க்கலாம். முதலாவது தீர்க்க தரிசன வரம். தீர்க்க தரிசன வரத்தில் முதலாவது என்ன தீர்க்க தரிசன வரத்தோட பெனிஃபிட் என்னன்னா, சபையோட உற்சாகம். அதாவது சபைக்கு வருகிற மக்கள் உற்சாகம் அடைவதற்கு, அவங்க ஆவிக்குரிய வளர்ச்சியில உற்சாகம் அடைவதற்காக இந்த தீர்க்க தரிசனம் பயன்படு பயன்படுத்தப்பட்டது. இரண்டாவது ஆறுதல் அடைவதற்கு. மூன்றாவது சபை மக்கள் பலப்படுவதற்கு, கர்த்தருக்காக ஊழியம் செய்கிறதிலும் அவங்க ஸ்பிரிச்சுவல் லைஃப்லும் பலப்படுவதற்கு. அடுத்தது சபையோடைய பயனுக்காகவும் இந்த தீர்க்க தரிசன வரம் பயன்பட்டது. அப்புறம் பார்த்தீங்கன்னா தீர்க்க தரிசனம் ரட்சிக்கப்பட்டவர்களுக்காக தான் அப்படின்னு நம்ம ஒன்று கொரிந்தியர் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்துல படிக்கலாம். அதை நான் படிக்கிறேன். அப்படி இருக்க அந்நிய பாஷைகள் விசுவாசிகளுக்கு அடையாளம் அடையாளமாக இராமல் அவ்விசுவாசிகளுக்கு அடையாளமாக இருக்கிறது. தீர்க்க தரிசனமோ அவ்விசுவாசிகளுக்கு அடையாளமாக இராமல் விசுவாசிகளுக்கு அடையாளமாக இருக்கிறது. அப்போ தீர்க்க தரிசனம் வரம் எதுக்கு அடையாளமாக இருக்குன்னா விசுவாசிகளுக்கு. ஆனால் இதில் ஒரு சில ஒரு எதிர்மறை ஒரு கான்ட்ரடிக்ஷன் எதுனா, அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்தில் அங்கே வந்து அவிசுவாசிகளுக்கு வேறு மொழிகளை வந்து யார் பேசியிருப்பாங்கன்னா பவுல் பேசியிருப்பார். ஸோ அது வித்தியாசமான ஒரு விஷயம், சரிங்களா? அது இது நம்ம குழப்பிக்கக்கூடாது. ஏன்னா இரண்டாம் அதிகாரத்தில் அங்கே இன்டர்பிரட் பண்ணுறதுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. ஆனால் இங்கே டிரான்ஸ்லேட் பண்ண சொல்லுவார், சரிங்களா? இப்போ அடுத்தது தீர்க்க தரிசன வரம் எதுக்கு பயன்படுத்தப்பட்டதுன்னா, நம்ம எப்படி பயன்படுத்தணும்னா அதை நம்ம சோதனை செய்யணும். தீர்க்க தரிசன வரத்தை நம்ம சோதனை செஞ்சு பார்க்கணும். அதாவது ஒரு சபையிலேயே ஒரு காங்கிரிகேஷனில் நம்ம சேரும்பொழுது இரண்டு அல்லது மூன்று பேர் தான் தீர்க்க தரிசனம் பேசணும். எல்லாருமே தீர்க்க தரிசனம் வரம் பெற்றவர்களாக எல்லாருமே பேசக்கூடாது. அது பைபிள் அப்படிப்பட்ட விஷயமும் இல்லை. இரண்டு அல்லது மூன்று பேர் மட்டும்தான் தீர்க்க தரிசனம் பேசணும். அதாவது வசனத்தை, ஆண்டோடைய வார்த்தையை புரிகிற மாதிரி, புத்தி சொல்கிற மாதிரி தெளிவாக மக்களுக்கு சொல்வது தான் தீர்க்க தரிசனம், சரிங்களா? இப்போ சோ ஐந்தாவது சொல்கிறேன்னா சோதனை செய்யணும். தீர்க்க தரிசனத்தை செஞ்சதை சாரி அவங்க சொன்னதை வந்து நம்ம சோதனை செஞ்சு பார்க்கணும். ஏன்னா ஒன்று யோவான் ஒன்று யோவான் ஒரு வசனம் இருக்குது, அதை நான் படிக்கிறேன். ஒன்று யோவான் நாலாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் நான் படிக்கிறேன் கடைசியா, நீங்கள் எல்லா ஆவிகளையும் நம்பாமல் அந்த ஆவிகள் தேவனால் உண்டானவைகளோ என்று சோதித்தறியுங்கள் அப்படின்னு. ஏன்னா அநேக பேர் வந்து தீர்க்க தரிசனம் சொல்கிறாங்க, ஆனால் தேவனிடத்திலிருந்து பெற்று சொல்ல மாட்டாங்க. தேவ ஆவியானவர் இப்போ சொல்கிற தீர்க்க தரிசனங்கள் வேதத்துக்கும் முரண்பாடாக இருந்துச்சுன்னா அப்போ வேதத்தில் சொல்லப்படுகிற ஆவியானவரால் அவங்க சொல்லப்படலை அப்படின்னு நம்ம சோதி தெரிஞ்சிடணும். வேதத்தில் தீர்க்கதரிசிகள் இல்லை தீர்க்க தரிசனம் சொன்ன இயர்லி சர்ச் பீப்புள்ஸ், அப்போஸ்தலர்கள் அவங்கெல்லாம் எப்படி வாழ்ந்தாங்க, அவங்க வாழ்க்கை எப்படி இருந்தது, இல்லை அவங்க எதை குறித்து தீர்க்க தரிசனம் சொன்னாங்க அப்படின்னு நம்ம சோதித்து பார்க்கணும். ஏன்னா அப்போஸ்தலர்கள் அவங்களுடைய ஃபினான்ஷியல் நீடை பற்றியோ இல்லை உலக ஆசீர்வாதத்தை குறித்து பற்றியோ இல்லை உலக உயர்வை குறித்தோ அவங்க தீர்க்க தரிசனம் சொல்லவே இல்லை எங்கேயுமே. ஆனால் இப்போ இருக்கிற தீர்க்கதரிசிகளை நம்ம சோதித்து பார்க்கும்பொழுது வேதத்துக்கும் அப்போஸ்தலர்களுக்கும் வேதத்தில் உள்ள தீர்க்க தரிசிகளுக்கும் அப்படியே எதிர்மறையாகவும் முரண்பாடாகவும் தீர்க்க தரிசனம் சொல்கிறாங்க. உலக ஆசீர்வாதங்கள் குறித்து சொல்லுவாங்க. இரண்டாவது உலக பதவி உயர்வை பற்றி சொல்லுவாங்க. ஸோ இப்படிப்பட்ட விஷயங்களை சொல்கிறவங்க இப்போதைக்கு நம்ம சோதித்து பார்க்கணும். இதுதான் முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா பங்களா வாங்குவ, நீ வீடு கட்டுவ, நீ வந்து ஃப்ளைட் ஏறுவ, நீ ஏதோ ஒரு ஆசீர்வதிக்கப்படுவ, உனக்கு குழந்தை பிறந்துரும், உனக்கு காசு வரும், இப்படிப்பட்ட உயர்வான விஷயங்கள், நீ ஊழியத்தில் வளருவ, இது எல்லாமே உயர்வு, ஒரு உலக உயர்வு, புரியுதுங்களா? நம்மளுக்கு ஆசையை தூண்டுறது, இதெல்லாம் எல்லாமே வேதத்துக்கு முரண்பாடானது. எந்த வேதத்தில் எந்த இடத்துலையுமே யாருமே இந்த மாதிரியான ஒரு தீர்க்க தரிசனத்தை சொல்லலை. அதனால தான் வேதம் சொல்லுது தீர்க்க தரிசனங்களை நம்ம சோதித்து பார்க்கணும் அப்படின்னு. அடுத்தது அந்நிய பாஷை குறித்து பார்க்கணும். அந்நிய பாஷை இது முதலாவது எதுக்கு பெனிஃபிட்டட் அப்படின்னா சபையுடைய பிரயோஜனத்துக்காக தான் அந்நிய பாஷை பேசப்படுது. அதாவது சபை மக்களுடைய பிரயோஜனத்துக்காக. இது நீங்கள் ஒன்று கொரிந்தியர் பதினாலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் இருபத்தி ஆறாம் வசனத்தை படித்தா உங்களுக்கு புரியும். அடுத்தது அந்நிய பாஷை பேசுகிற பேசுகிறவன் வந்து விளக்கம் சொல்லணும், ஒரு இன்டர்பிரட்டர் இருக்கணும், டிரான்ஸ்லேட் பண்ணி ஆகணும். இதுதான் வந்து வேதத்தில் சொல்லப்படுற கண்டிஷன். இது நீங்கள் ஒன்று கொரிந்தியர் பதினாலாம் அதிகாரம் பதிமூணுலேருந்து பத்தொன்பது வசனங்களை படிக்கலாம். அப்போ இருபத்தி ஏழு இருபத்தெட்டு இந்த வசனங்களை படித்தா அந்நிய பாஷை பேசுனா நம்ம விளக்கம் சொல்லணும் அப்படின்னு வந்து கட்டளையாக கொடுக்கப்பட்டிருக்கும் ஒரு கண்டிஷன். ஏன்னா விளக்கம் சொல்லாமல் இருந்தால் நம்ம வந்து பேசுறது வந்து வேஸ்ட், பிரயோஜனம் அற்றது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ மூன்றாவதா அதில் தீர்க்க தரிசனத்தில் சொன்ன மாதிரி அந்நிய பாஷையிலும் இரண்டு அல்லது மூன்று பேர் மட்டும்தான் அந்நிய பாஷை சபையில் பேசணும். இது வசனம் இருபத்தேழு இருபத்தெட்டுல இருக்கு. இன்னைக்கு சபையில் எல்லாருமே அந்நிய பாஷை பேசுறது, சபைக்கு வரவங்க அந்நிய பாஷை பேச வேண்டும் என்ற ஒரு கட்டளை கொடுக்கறது, இதெல்லாம் வேதத்தை வேதத்துக்கு எதிர்மறையானது, வேதத்துக்கு முரண்பாடானது. வேதத்துல யாரும் எங்கேயுமே அந்நிய பாஷை பேச வேண்டும் என்ற ஒரு கட்டளையும் கொடுக்கல. எல்லாரும் அந்நிய பாஷை பேசணும் அப்படின்னு வற்புறுத்தவும் இல்லை. அந்நிய பாஷை அந்த வரம் யாருக்கு ஆண்டவர் கொடுக்கிறாரோ அவர்கள் மாத்திரமே பேசினார்கள். இப்போ இன்னொரு விஷயம் பேசுவாங்க. இப்போ அப்போஸ்தலர் பண் ஒரு வசனம் வாசிக்கலாம். ஒன்று கொரிந்தியர் பதினாலாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்துல அந்நிய பாஷை பேச பேசுகிறவன் ஆவியினாலே ரகசியங்களை பேசினாலும் அவன் பேசுகிறதை ஒருவனும் அறியாதிருக்கிறபடினாலே அவன் மனுஷரிடத்தில் பேசாமல் தேவனிடத்தில் பேசுகிறான். இதுக்கு அர்த்தம் என்னன்னா, அந்நிய பாஷை பேசுகிறவங்க வந்து தேவனிடத்துல பேசுறாங்க, அவங்க மனுஷனிடத்துல பேசல, நம்ம அர்த்தம் சொல்ல தேவையில்லை அப்படின்னு அநேக ஊழியக்காரங்க சொல்றதை நீங்க கேட்டிருப்பீங்க. ஆனா இந்த வசனத்துடைய வசனத்துடைய அர்த்தம் அது கிடையாது.
இங்கே பவுல் என்ன சொல்ல வர்றாருன்னா, அங்கே இருக்கிற சபை மக்கள் அந்நிய பாஷை பேசுகிறாங்க, ஏதோ வளர்றாங்க, ஆனால் அவங்க அர்த்தம் சொல்ல மாட்டுறாங்க. அதை கண்டித்து தான் உணர்த்தி அவங்கள வந்து அர்த்தம் சொல்லணும், நீங்கள் விளக்கம் சொல்லணும்னு சொல்கிறார். இப்போ இந்த இடத்துல நீங்கள் தேவனிடத்துல பேசுகிற ஒரு மொழியாக இருந்தால் அவர் கண்டிப்பாக என்ன பண்ண மாட்டாருன்னா, இருபத்தேழாம் வசனத்துல இருபத்தெட்டாம் வசனத்துலையுமே நீங்கள் விளக்கம் சொல்லணும்னு சொல்ல மாட்டார். நீங்கள் தேவனிடத்துல பேசுகிறீங்க, விளக்கம் அப்போ சொல்ல தேவையில்லைன்னு தானே சொல்லியிருக்கணும். அப்போ இங்கே இங்கே ஒரு இடத்துல விளக்கம் சொல்லணும்னு சொல்கிறாரு, நீங்கள் இன்டர்பிரேட் பண்ணணும்னு சொல்கிறாரு. இந்த ஒரு இடத்துல தேவனிடத்துல பேசுகிறேன் பேசுகிறான், அவனை விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாராம். இல்லை, நம்ம வசனத்தை தப்பாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறோம். என்ன அங்கே சொல்கிறாருன்னா, இப்போ எல்லா மொழியையும் தெரிந்து யாருக்கு தெரியும்? தேவனுக்கு தான் தெரியும். இப்போ தேவன் வந்து என்கிட்ட ஒரு விஷயத்த இங்கிலீஷில் சொல்கிறார். சும்மா ஒரு for example, Jesus loves you அப்படின்னு என்கிட்ட இயேசு கிறிஸ்து ஒரு வெளிப்படையாக விஷயத்த சொல்கிறாரு. இதை போய் நீ மக்களுக்கு சொல்லணும் அப்படின்னு. நான் சொல்ல போகிற மக்கள் ஒரு கிராமத்தில் போய் பேசுகிறேன், அவங்களுக்கு இங்கிலீஷே தெரியல. ஆனால் ஆண்டவர் எனக்கு சொன்ன மொழி இங்கிலீஷ். ஒரு அந்த கிராமத்து மக்களுக்கு இங்கிலீஷ் தெரியாது, தமிழ் தான் தெரியும். இப்போ நான் அவங்கக்கிட்ட போயிட்டு ஜீசஸ் லவ்ஸ் you அப்படின்னு நான் சப்போஸ் சொன்னேன்னா, இப்போ நான் மறுபடியும் யார்கிட்ட சொல்கிறதா இருக்கும், யார்கிட்ட பேசுறதா இருக்கும்? மறுபடியும் அந்த மொழியை தெரிஞ்ச ஆண்டவர்கிட்ட பேசுகிறதா தான் இருக்கும். அதை தான் அங்கே பவுல் சொல்கிறார். நீ பேசுகிற மொழி அவங்களுக்கு புரியல, நீ மறுபடியும் ஆண்டவர்கிட்ட பேசுகிற அப்படின்னு சொல்கிறார். புரியுதுங்களா? ஸோ இதை ஒரு எக்ஸ்கியூஸாக வச்சுக்கிட்டு நம்ம ஏதோ உளறிட்டு நம்ம ஆண்டவர்கிட்ட பேசுகிறோம் நம்ம சொல்லக்கூடாது. அந்நிய பாஷை என்பது ஒரு வார்த்தை அல்ல, ஒரு சொற்கள் அல்ல, அது ஒரு பாஷை. இன்றைக்கு யார் அது பாஷையாக பேசுகிறா? அது சொற்களாகவும் வார்த்தையாகவும் தான் அதை பேசுகிறாங்க. ஒரே வார்த்தையை மறுபடியும் மறுபடியும் ரிப்பீட் பண்ணிட்டு காலம் ஃபுல்லாக இருக்கிறது அது தவறான ஒரு விஷயம். அந்நிய பாஷை என்பது ஒரு பாஷை, அதை நம்ம கொச்சப்படுத்தக்கூடாது, அதை நம்ம வந்து கேவலப்படுத்தவும் கூடாது. ஆண்டவர் உண்மையாக ஒரு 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 மொழியை நம்ம கொடுத்திருந்தா, வேறு ஒரு மொழியை நம்ம கொடுத்திருந்தா கண்டிப்பாக அதை நம்ம மக் மக்களுக்கு புரிகிற மாதிரி நம்ம பேசணும். அது இன்டர்பிரேட் பண்ணணும்னு பைபிள் சொல்லுது. அப்படி நம்ம பண்ணலைன்னா நம்ம வந்து வேதத்துக்கு விரோதமாக நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஈஸியாக புரிஞ்சுக்கணும் நம்ம. இப்போ அடுத்த ஒரு கேள்வி இருக்கும், இந்த அந்நிய பாஷை, இந்த தீர்க்க தரிசனம் எல்லாருமே கண்டிப்பாக பேசணும்னு இப்போ எல்லாருமே சொல்கிறதாங்க. ஆனால் பைபிள் என்ன சொல்லுது? ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் இருபத்தி ஒம்பது இரு முப்பது இந்த ரெண்டு வசனத்தில் ஒரு ரெட்டோரிக்கல் கொஸ்டின் அப்படின்னு சொல்லுவாங்க. பவுல் வந்து எழுப்பியிருப்பார். நான் படிக்கிறேன். பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பது முப்பது. எல்லாரும் அப்போஸ்தலர்களா? எல்லாரும் தீர்க்க தரிசி தரிசிகளா? எல்லாரும் போதகர்களா? எல்லாரும் அற்புதங்களை செய்கிறார்களா? எல்லாரும் குணமாக்கும் வரங்களை உடையவர்களா? எல்லாரும் அந்நிய பாஷையில் பேசுகிறார்களா? எல்லாரும் வியாக்கரணம் பண்ணுகிறார்களா? இது எல்லாத்துக்குமே ஆன்சர் கொஸ்டின் நோ, இல்லை இந்த ஆன்சர். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் ஒரு ஒரு அம்மா வந்து ஒரு பிள்ளையை போட்டு அடங்காத பிள்ளையை அடிக்கும் பொழுது சில வார்த்தைகள் சொல்லுவாங்கல்ல, ரிட்டோரிக்கல் கொஸ்டின். உன்ன மாதிரி தான் எல்லாரும் ஊர் சுற்றுறாங்களா? இல்லை இல்லை. அதுக்கு ஆன்சர் என்ன? அவங்க இல்லைன்னு சொல்ல வராங்க, ஆனால் அவங்க கொஸ்டின் ரிட்டோரிக்கல் கொஸ்டின். அதே தான் இங்கே பவுல் அவங்கள கண்டித்து எழுதுறாரு. நீங்கள் ஏன் எல்லாருமே சபையில் அந்நிய பாஷை பேசுறீங்கன்னு கண்டிக்கிறார். எல்லாருமே தான் அந்நிய பாஷை பேசிட்டு இருக்கிறாங்களா? இல்லை இல்லை அப்படின்னு தான் அங்கே சொல்கிறார். ஆனால் இந்த தப்பாக புரிஞ்சு இன்னைக்கு இந்த வசனங்களை யாரும் பார்க்கவும் மாட்டாங்க. எல்லாருமே சபையில் அந்நிய பாஷையை பேச வேண்டும், எல்லாரும் தீர்க்க தரிசனம் சொல்லணும், எல்லாரும் ஆவியிலால் நிரம்பணும் சொல்வது தவறான ஒரு விஷயம், வேதத்துக்கு விரோதமான விஷயம். ஆமாம்.